Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
என்னடா ஆச்சு? ஏன்டா என்னடா ஆச்சு?
ரெண்டு வாரமாக அப்படி தான் இருக்குது. மெடிக்கல் ஷாப்பில் டேப்லெட் வாங்கி விட்டா சரியாக போயிடும்.
ரெண்டு வாரமா இருக்குங்கிற பக்கத்துல இருக்க நம்ம ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும்னு தோணலடா உனக்கு?
அதெல்லாம் வேணாம்.
வாடா போவோம், வாடா வா போவோம்.
வேணாண்ணா ஒன்றும்.
இல்ல வா பரவாயில்ல, வா போய் பார்ப்போம், வாடா போவோம் வா. டேய் நின்றா, அங்க பார்.
ஆமாம், காசநோய் பற்றி ஏதோ ஃப்ளெக்ஸ் அடிச்சுக்கிறாங்க.
காச காச நோய் மட்டும் இல்ல, உனக்கு இருக்கிறது எல்லாம் அதில் சொல்லியிருக்காங்க பாரு.
ஏன்? நோ, அதெல்லாம் பார்த்துட்டு வேணாம் சும்மா.
டேய் வாடா, எதுக்கு ஒரு சளி டெஸ்ட் பண்ணுவோம்.
நோ, சளி டெஸ்ட்டுன்னு போனால் டிபி இருக்குது அது இருக்குன்னு சொல்லி லைஃபே ஸ்பாயில் ஆகிடுண்ணா.
இப்போ நீ சளி டெஸ்ட் பண்ண வரல, டிபி வந்து ஒரு லைஃபே போயிருண்டா. வாடா போய் டெஸ்ட் பண்ணுவோம், வாடா
நோ, அதான் என்னண்ணா இதெல்லாம் போய் நம்பிக்கிட்டு வேணாம், சீரியஸாகவே எடுத்துன்னுக்கிறேன்.
வாடா போ வா.
போகலாம் வாங்க. யார் இவங்கெல்லாம்?
அது ஏதோ ட்ரைனிங் போயிடா, வாடா போவோம். ஏன்டா இன்னும் ஏன்டா நீ சோகமா இருக்க? அதான் சளி டெஸ்ட் கொடுத்தாச்சுல விடு, ரிப்போர்ட் எல்லாம் நல்லா தான் வரும், விடு விடுடா.
சரிண்ணா சரி.
மிஸ்டர் கதிரேசன்றது நீங்க தானா? காசநோய் இருக்கான்றதுக்காக சளி பரிசோதனைக்கு கொடுத்துருந்தீங்களா? உங்களுக்கு ஏஎஃப்பி வந்துட்டு பாசிட்டிவா இருக்கு, உங்களுக்கு காசநோய் வந்துட்டு இருக்கு.
ஷோ, உண்மையா? செட் எல்லாம் போச்சு. நான் வரமாட்டேன்னு சொன்ன கேட்டியா? நான்
விட்றா டேய், விட்றா, பார்த்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோடா. வாடா டேய், விட்றா டேய், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, வாடா வாடா, விட்றா, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, விட்றா டேய், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, வாடா.
போனா சும்மா
இதெல்லாம் ஒன்றும் வாடா, ஒன்றும் ட்ரீட்மெண்ட் தான் சரியா போயிண்டா, வாடா உட்காரா, வாடா டேய், விட்றா
லைஃபே போச்சு. வரமாட்டேன்னு சொன்ன கேட்டியா?
விட்றா, ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியா போயிண்டா, உட்காரா வாடா.
நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? நானும் ஒரு நர்சிங் ஸ்டூடெண்ட் தான். காசநோய் அப்படின்னா நான் என்னன்றதை உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு சிகிச்சை எடுக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு. காசநோய் அப்படிங்கிறது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால பரவக்கூடியது. இது பார்த்தோம் அப்படின்னா காத்து மூலமா தான் பரவும். இப்போ உங்களுக்கு வந்துட்டு நீங்க வந்தது நைட்டெல்லாம் வந்துட்டு அதிகமா வந்துட்டு வேர்க்குது, இருமல் வந்துட்டு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து பரிசோதனைக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் வந்துட்டு பாசிட்டிவா வந்துருச்சு. இப்ப காசநோய் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆறு மாசம் டாட்ஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா பரிபூர்ணமா வந்துட்டு குணமாகக்கூடியது. அந்த ஆறு மாசம் நீங்க எடுக்கிற சிகிச்சையில ஒரு மாத்திரை கூட தவறாம போட்டீங்க அப்படின்னா காசநோய் வந்துட்டு உங்களுக்கு முற்றிலுமா வந்துட்டு குணமாயிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு எப்பயும் போல சகஜமான ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரியே உங்களோட லைஃப்பை வந்துட்டு லெட் பண்ண முடியும். சரிங்களா?
சரிங்க மேடம்.
ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்களா?
எடுத்துக்கிறேன் மேடம்.
எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இங்க நீங்க உங்களோட பேரை வந்துட்டு பதிவு பண்ணணும். உங்க வீட்டுக்கிட்ட இருக்க பிஹெச்சிலே நீங்க போயிட்டு அதுக்கான டேப்லெட்டோட பாக்ஸ் வந்துட்டு உங்களோட பேரும் அட்ரஸும் போட்டே வந்துடும்.
மாறிடாதா?
மாறாது. கரெக்டான டியூரேஷன் கோர்ஸ் சிக்ஸ் மந்த் நீங்க எடுக்கணும். அந்த ஆறு மாசத்துல எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஒரு மாத்திரை கூட நீங்க வந்துட்டு ஸ்கிப் பண்ணக்கூடாது, விட்டுடக்கூடாது. சரி. அது தவிர நீங்க இருமல் வரும்போதோ இல்ல தும்மல் வரும்போதோ கைக்குட்டையை யூஸ் பண்ணணும். சரிங்களா? கர்ச்சீஃப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால யாருக்கும் பரவாது. நீங்க எடுத்துக்கக்கூடிய உணவு வந்துட்டு உங்களுக்கு உடல் எடை வந்துட்டு குறையும் டியூப் காசநோய் இருக்கிறதுனால. அதனால நீங்க வந்துட்டு புரோட்டீன் அதிகமா இருக்க உணவு, அதாவது வந்துட்டு புரதச்சத்து அதிகமா இருக்க பருப்பு வகைகள், கீரை வகைகள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் இதுவா இருக்கும். சரிங்களா?
சரிங்க.
நீங்க வந்துட்டு இப்ப வந்துட்டு பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்போல இருந்து டாட்ஸ் கோர்ஸ் வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க, எப்ப முடியும், நீங்க எப்படி வாங்கணும், உங்களை யார் யார் வந்துட்டு கண்காணிப்பாங்க, எல்லாமே வந்துட்டு சொல்லுவாங்க. சரிங்களா?
அதான் இவ்வளோ சொல்கிறாங்கல்லண்ணா, ஒரு முறை ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்ப்போம், சரியாயிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாண்ணா, ஒரு முறை எடுத்து பார்ப்போம் வாங்க.
சரி, இப்ப இதுக்கு முன்னாடி வந்துட்டு கதிரேசன் அப்படிங்கிற ஒரு பேஷண்ட் வந்துட்டு வந்தாரு. சளி பரிசோதனை கொடுத்து அவருக்கு ஏஎஃப்பி வந்துட்டு பாசிட்டிவ் ஆச்சு. அவருக்கு நான் காசநோய் அப்படின்னா என்ன, அதுக்கு எப்படி டாட் சிகிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொன்னப்ப கூட அவங்க அண்ணா வந்துட்டு கூட்டிட்டு வந்தாங்க. அதனால அவரும் புரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறேன்னு சொன்னாரு. இப்போ கூட இருக்கவே கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்கல்ல காசநோய் இருக்குன்னு தெரியாம, அவங்களுக்குலாம் வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது?
டிபி ஆபீசர்கிட்ட கேட்டு அவர் என்ன சொல்றான்னு பார்க்கலாம்.
சரி வாங்க போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருவாரூர் மாவட்டத்தில் மாவட்ட காசநோய் மையத்தில் சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசராக வேலை பார்க்குறேன். என்னுடைய பெயர் பிரேம் ஆனந்த். உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ அதை என்கிட்ட கேட்கலாம்.
சார், எப்படி சார் எல்லாத்துக்கும் டாட் சிகிச்சை கிடைக்குது?
ஒரு அறிகுறிகள் இருந்தால் சளி பரிசோதனை உடனே நம்ம செஞ்சு பார்த்துக்கணும். சளி பரிசோதனை செய்து அவங்களுக்கு சளியில் மைக்கோபாக்டீரியம் என்ற கிருமி இருந்தாக்க அவங்களுக்கு டிபி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். டிபி ட்ரீட்மெண்ட்னு பார்த்துக்கிட்டாக்க ஆறு மாத சிகிச்சை. இந்த ஆறு மாத சிகிச்சை பெறக்கூடிய புது நோயாளிகள் வீட்டுக்கு போய் அவங்க சிகிச்சை எடுத்துக்கிறவங்க வீட்டில் யார் யார் இருக்காங்க, அவங்க வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டிபி டெஸ்ட் பார்த்துட்டு, ஆறு வயசுக்கு கீழே குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு டிபி டெஸ்ட் பார்த்துட்டு டிபி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஐஎன்ஹெச் அப்படிங்கிற ஒரு ஹீமோப்ரொஃபிலாக்சிஸ் கொடுப்போம். அது வந்து பர் கேஜிக்கு டென் மில்லிகிராம். அவங்க வீட்டில் உள்ளவங்களும் சளி பரிசோதனை செய்ய சொல்லி அவங்களுக்கும் காசநோய் இருக்கா அப்படிங்கிறத நாங்கள் டெஸ்ட் பண்ணிக்குவோம். சுகர் பேஷண்ட்டு அப்படிங்கும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு டிபி அதிக வர வாய்ப்பு இருக்குது. அதுபோல் யாரும் இருந்தாலும் அவங்களுக்கும் சளி பரிசோதனை செய்ய சொல்லி பார்த்துக்குவோம். புதுசாக ஒரு டாட்ஸ் ஆரம்பித்தோம் ஒரு பேஷண்ட்டுக்கு அப்படின்னாக்க ட்ரீட்மெண்ட் சப்போர்ட்டர் அப்படின்னு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அவங்க வீட்டுக்கு அருகாமையிலேயே நாங்கள் இந்த டிபி ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து குணமாக்குவோம். பேஷண்ட் ஒரு நாள் மாத்திரை எடுத்துக்கலனாலும் அவங்க இல்லம் தேடி நாங்கள் மாத்திரை எடுத்துக்க சொல்லி வலியுறுத்திட்டு வருவோம். ரிஃபாமைசின் ரெசிஸ்டன்ட் ஆனாக்க எம்டிஆர் டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. எம்டிஆர் டிபியில் கானமைசின்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த கானமைசினும் ரெசிஸ்டன்ட் ஆனால் எக்ஸ்ஆர் டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எம்டிஆர் டிபி ட்ரீட்மெண்ட்டுக்கு பிடாகுயிலுங்கிற ஒரு டேப்லெட்டும் புதுசாக இப்போ அறிமுகம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது world T B day. World T B day வந்து நம்ம சுகாதாரத்தில் உள்ள அனைவரும் மார்ச் இருபத்தி நாலு உலக காசநோய் தினம் அனுசரிக்கப்படுகிறது. அந்த நடக்க போகிற பேரணியில அனைவரும் கலந்து கொண்டு நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நானும் அந்த பேரணி தான் கிளம்பி போயிட்டு இருக்கேன். வணக்கம்.
டிவிங்கிறது ஒழிக்கக்கூடியது. ஆனால் யாரோ ஒரு சில பேரால இன்னும் பரவிட்டு இருக்கு. ஸோ இதை ஒரு கான்செப்டாக எடுக்காம, அதாவது படமாக எடுக்காம பாடமாக எடுத்துக்கிட்டு இளைஞர்கள் மத்தியில் தே காசநோயை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வை கொண்டு சேர்க்கிறோம். டிவியை ஒழிக்கிறோம்.